Sky ஒன்ல புதுசாக திறந்திருந்த டிமார்ட்டுக்கு தாங்க வந்திருந்தேன். இந்த டிமார்ட்டில் எல்லாமே நமக்கு கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே வச்சுருக்காங்க. ஆஸ் யூஷுவல் டிமார்ட் அப்படின்னாலே இந்த கிளாஸ்வேர் கிச்சன் ஐட்டம்ஸ் எல்லாமே தான் ஸ்பெஷலாக இருக்கும். இங்கேயுமே அது வச்சுருந்தாங்க. நிறைய கிளாஸ் ஐட்டம்ஸ், கிச்சன் ஐட்டம்ஸ் எல்லாமே இருந்தது. புது வரவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா செராமிக்கில் டீ கிளாஸ் இருந்ததுங்க. இதோட விலை வந்து பார்த்திங்கன்னா 69 ருபீஸ். நிறைய கலர்ஸ் வந்து இருந்தது. அதுக்கப்புறம் வாட்டர் பாட்டில் கலெக்ஷன் சொல்லவே வேணாம். டிமார்ட்டுக்குனே இது வந்து ரொம்பவே தனித்துவமானது இந்த வாட்டர் பாட்டில் தாங்க. நிறைய வாட்டர் பாட்டில்ஸ் வந்து பார்த்தேன். காஃபி மக்கோட ப்ரைஸ் மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருந்த மாதிரி ஃபீல் பண்ணேன். இது வந்து ஸ்டார்டிங்கே 69, 79 அந்த ரேஞ்சில் இருந்தது. ஊறுகாக்குனே ஒரு தனி செக்ஷன் வச்சுருக்காங்க. நான் இங்கே மெயினாக வந்தது ஒரு பெரிய சைஸ் 90 லிட்டர் கெப்பாசிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய சைஸ் Container, அதை வாங்குறதுக்கு தாங்க வந்திருந்தேன். இந்த Container வந்து பார்த்திங்கன்னா மல்டி பர்பஸாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். 2 பீரோ இருக்குது வீட்டில். அந்த 2 பீரோலையும் வந்து பார்த்திங்கன்னா துணி வந்து வைக்க முடியல. ஸோ அதுக்காகவே இந்த பெரிய Container வாங்குறதுக்கு இந்த டிமார்ட்டுக்கு வந்திருந்தேன். ஒரு டவுட்டில் தாங்க வந்தேன், இந்த Container இங்கே இருக்குமோ இருக்காதோன்னு. ஆனால் எனக்கு கிடச்சிருச்சு. ஒரு 3 பீஸ் வந்து நான் வாங்கினேங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 1099 அந்த ரேஞ்சுக்கு வருது.